எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி fissure பற்றி, fistula பற்றி, பைல்ஸ் பற்றி டீட்டெயிலாக டிஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து எப்படி fissure வந்து ஃபிஸ்டுலாவாக மாறும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஏன் இந்த வீடியோ நான் மெயினாக பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் fissure இருக்கிறவங்களுக்கு வந்து டயட்லேயே சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் இருக்குது. நிறைய பேர் பார்த்துருக்கேன் பேஷண்ட்ஸை, டூ இயர்ஸ் பேக் வந்தது, ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்தது, டென் இயர்ஸ் பேக் வந்தது, நான் கரெக்டாக அந்த டைமில் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடுவேன், வெளியில் சாப்பிட நிறுத்திடுவேன், காரம் சாப்பிட மாட்டேன், சிட்ஸ் பாத் ரெகுலராக பண்ணுவேன், அதனால வந்து நான் சர்ஜரி அவாய்ட் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு ஃபிஷரே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபிஷரை அதுக்கப்புறம் டென் இயர்ஸ் பேக் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வரவே இல்லையா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை அப்படி இல்லை, டூ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வரும், டூ இயர்ஸ் ஒன்ஸ் வரும், இல்லை நாலு நாலு வருஷம் நல்லா இருந்தது சடனாக வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப டேஞ்சரஸான விஷயம் இந்த மாதிரி வச்சிருக்கிறது ஃபிஷரை. ஏன்னா fissure வந்து நம்ம ட்ரீட் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தால் fissure வந்து ஃபிஸ்டுலாவாக மாறும், அதாவது பௌத்திரமாக மாறும். இன்னைக்கு வீடியோவில் வந்து அதுதான் நம்ம எப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபிஷர்னா என்ன அப்படின்றது இன்னொரு வாட்டி ப்ரீஃபாக பார்க்கலாம். அப்போ தான் வந்து அது எப்படி ஃபிஸ்டுலாவாக மாறும்ன்றதை நம்மளால சொல்ல முடியும்.
ॐ श्री धन्वन्तरे नमः।
ஸோ வந்து இது ஆசன வாயின்னு வச்சுக்கோங்க. ஆசன வாய் வந்து இப்படி உள்ளுக்குள்ளே இருக்குது. இது வந்து உங்கள் க்ளூட் ரீஜன். ஸோ வந்து நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரி ஒரு வெட்டு தான் fissure, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு வெட்டு இருக்கும்போது நம்ம ஒன்று அலோபதியில் சர்ஜரி பண்ணிக்கணும், இல்லைன்னா ஆயுர்வேதால kshara karma, அக்னி கர்மா ட்ரீட்மெண்ட் வச்சு ஃபுல்லாக ஹீல் பண்ணிக்கணும். அப்படி ஹீல் பண்ணாமல் இந்த ஃபிஷரை வந்து சிட்ஸ் பாத் பண்ணி இல்லை மெடிசின்ஸில் இல்லை டயட்டில் சரி பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஃபிஷருக்கு மேலே ஃபால்ஸ் ஹீலிங் நடக்கும். ஃபால்ஸ் ஹீலிங்னா என்ன அப்படின்னா, ஈஸியாக புரியணும்னா ஒரு கேக்கோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஸோ கேக்குக்கு வந்து ஒரு பேஸ் இருக்கும், அதுக்கு மேலே வந்து க்ரீம் இருக்கும் இல்லையா? ஸோ பேஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், மேலே இருக்கிற அந்த க்ரீம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த பேஸை கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். வேற அந்த அந்த க்ரீம் பார்ட்டை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ கம்ப்ளீட்டாக fissure ஹீல் ஆகுறதுன்னா என்ன அப்படின்னா, கீழே பேஸ் எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்கோ மேல் பாகமும் அதே மாதிரி ஹார்டாக இருக்கிறது தான் கம்ப்ளீட் ஹீலிங். மேலே வந்து க்ரீம் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு ஸ்கின்னு, அதாவது சாஃப்ட் ஸ்கின் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா இது பார்ஷியல் ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மேலே இருக்கிற லேயர் ஆஃப் ஸ்கின் வந்து ரொம்ப ஈஸியாக வெளியில வந்துடும், ஒரு கான்ஸ்டிபேஷனுக்கே வெளியில வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் உடம்பு சூடாச்சுன்னா அந்த ஸ்கின் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். டிஸ்டர்ப் ஆகி திருப்பியும் கீழே இருக்கிற fissure வந்து எக்ஸ்போஸ் ஆகும். ஸோ இங்கே இது fissure இருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம சைட் வியூ பார்க்கலாம். சைட் வியூவில் வந்து இப்படி இருக்கும் fissure பெட்டு. இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஃபால்ஸ் ஹீலிங் ஒன்று ஃபார்ம் ஆகும். இப்போ வந்து fissure ப்ளீட் ஆகிறதுன்றதுனால நம்ம வந்து இதுக்கு ரெட் கலர் கொடுக்கலாம். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, ஃபால்ஸ் ஹீலிங் நடக்கும்போது ஒரு கான்ஸ்டிபேஷனுக்கு மேலே இருக்கிற ஃபால்ஸ் ஹீலிங் வந்து ஃபால்ஸ் ஹீலிங் க்ளோஸ் ஆகிடும். திருப்பியும் வந்து எரிச்சல், பெயின் இதெல்லாமே உங்களுக்கு வந்துடும். திருப்பியும் என்ன ஆகும், நீங்கள் வந்து கொஞ்சம் டிசிப்ளின்டான டயட்டு, லைஃப் ஸ்டைல் வந்ததுக்கப்புறம் திருப்பியும் ஒரு ஃபால்ஸ் ஹீலிங் மேலே ஃபார்ம் ஆகும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணும்போது அந்த ஃபால்ஸ் ஹீலிங் வந்து திருப்பியும் ஓப்பன் அப் ஆகி திருப்பியும் fissure எக்ஸ்போஸ் ஆகும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும் ஃபுல்லாக ஹீல் ஆகுற வரைக்கும். ஸோ இப்போ இது ஹீல் ஆகணும் அப்படின்னா ஒன்று இங்கே kshara karma பண்ணி ஃபுல்லாக ஹீல் பண்ணிடணும். kshara karma பண்ணால் என்ன ஆகும்னா இப்படி இருக்கிற வூண்டு வந்து ரெட் கலர் இல்லாமல் போடுறேன். ஸோ ஃபுல்லி ஹீல்டு வூண்டுன்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கு மேலே வந்து எந்த விதமான ஃபார்மேஷன் இருக்காது. இப்போ fissure வந்து ஃபிஸ்டுலாவாக எப்படி ஃபார்ம் ஆகுதுன்றது பார்க்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துல ஹீல் ஆகாமல் இருக்குது, அந்த வூண்டு வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து கையில் இருக்கிற ஒரு வூண்டை நோண்டிக்கிட்டே இருந்தால் அது ஹீல் ஆகாதுல்ல, அந்த மாதிரி வந்து fissure கூட ஹீல் ஆகாமல் இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகும். இன்ஃபெக்ஷன்னா வந்து அங்கே சீ பஸ்ஸு ஃபார்ம் ஆகும். அந்த பஸ்ஸு என்ன பண்ணும் அப்படின்னா, ஸோ இங்கேருந்தே பார்க்கலாம், இங்கே ஒரு இன்ஃபெக்ஷன் காஸ் ஆகும். இன்ஃபெக்ஷன் காஸ் ஆகி இந்த இடத்துல இருந்து உள்ளுக்குள்ளே இருந்து அது டாட்டட் லைன்ஸில் போடுறேன், அதை ட்ரில் பண்ண ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி ஃபைனலாக வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஓப்பனிங் க்ரியேட் பண்ணும். இதுதான் fistula. ஸோ நிறைய பேருக்கு நீங்கள் அப்சர்வ் பண்ணி பாருங்கள், ஏற்கனவே fistula உங்களுக்கு இருக்குன்னா fissure இருக்கும். அண்ட் முன்னெச்சரிக்கை யாருக்குன்னா ஏற்கனவே fissure இருக்கிறவங்களுக்கு. நீங்கள் வந்து இதை பர்மனெண்ட்டாக ஒரு நிரந்தர தீர்வு எடுத்து எடுத்து எடுத்துகிட்டு வரல இதில் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரியாமல் by this time fistula form ஆகிட்டு இருந்திருக்கும். அது வெளியில் வரதுக்கு ரெண்டு மூணு வருஷம் மேபி எடுக்கும். ஸோ வந்து நம்ம நெக்லிஜென்ஸ் இல்லாமல் இதை வந்து பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணுறது தான் பர்மனெண்ட் சொல்யூஷன். ஸோ இதை பற்றி சொல்கிறதுக்கு தான் இன்னைக்கு வீடியோ. Thank you.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆயுர்ஷி ஆயுர்வேதாலேருந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம்.
Do subscribe to our channel to be updated with our latest videos. If you like this video, please share it with your friends, and if you have any opinions or questions, do write them in the comment section below.